வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் பகுதியில் கொடைக்கானல் மலை. இது பார்த்திங்கன்னா சித்தரவுலேருந்து மேலே கொடைக்கானல் போகிற ரூட்டில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. மணலூர் பகுதியில் வந்து இந்த கிராமத்தில் வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் மூன்றரை ஏக்கர் விவசாய நிலம் தாங்க. இது வந்து ஜீப் போகிற பாதை, காரு போகலாம், ஜீப்பும் போகலாம். அருமையான பாதைங்க. தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இலவம் பஞ்சு மரம் இருக்குது, ஓக்கு மரம் இருக்குது, இன்னும் பல பலதரப்பட்ட மரங்கள் உள்ளே வந்து இருக்குங்க. இந்த இடத்துல வந்து அவக்கோடா நட்டு நல்ல முறையில் விவசாயம் பண்ணோம் அப்படின்னா அருமையான லாபம் எடுக்கலாம். மிளகு பயிர் பண்ணலாம், பல வகைகள் பயிர் பண்ணலாம். ரொம்ப அருமையான நிலங்க. ஒரு ஏக்கர் விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு லட்சம் சொல்கிறாங்க. விலை பேசி கம்மி பண்ணிக்கலாம். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி மக்களை.